என் அன்பு பிள்ளையே, ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் கர்மவினை. இவை இரண்டும் தான் இன்று ஏற்பட்டுள்ள உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றில் இருந்து நீ மட்டுமல்ல, எவருமே தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பியதால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து சிக்கல்களில் இருந்தும் உன்னை விடுவித்துக் கொண்டு வருகின்றேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை இந்த saiappa துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் என் saiappa என்று சொன்னாயோ அப்போது முதல் நீ முக்தி என்ற ஞானத்தின் மீது சவாரி செய்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். நீ ஜெயிக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள் உண்டு. அது உன் மனமும் புத்தியும் தான். இவற்றை ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்துவிட்டாய் என்று அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது குழந்தையே. இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. நீ இப்போது இருக்கும் நிலைக்கு நீயே பொறுப்பு. பாராட்டுக்கள் மற்றும் விமர்சனங்களை மனதார ஏற்றுக்கொள். பாராட்டுக்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான உற்சாகத்தை தரும். விமர்சனங்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பரிபக்குவத்தை தரும். என்னை பொறுத்தவரை இரண்டுமே ஒன்றுதான். நீ எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கின்றாயோ அந்த வார்த்தை ஒரு நாள் உங்கள் வாழ்வில் உண்மையாக பலித்தேவிடும். எனவே நம்பிக்கையுடன் வெற்றி வெற்றி என்று சொல்லுங்கள். நிச்சயமாக வாழ்வில் வெற்றி கிடைக்கும். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை செய்யவும் முடியும் குழந்தையே. முயற்சித்துப் பார், வெற்றி உனதே. எப்பொழுதும் மறக்காமல் இருக்கும் அன்பை விட எது நடந்தாலும் வெறுக்காமல் இருக்கும் அன்பே ஆழமானது. சந்தோஷமாக வாழ்கின்றோம் என்பதை விட சமாளித்துக் கொண்டு வாழ்கின்றாய் என்பதே நிதர்சனமான உண்மை. குறிக்கோளின் உறுதி மிக்கவனே லட்சியவாதி. அவனது வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. விழும்போது நகைப்புக்குரியவராக விழுந்தாலும் எழும்போது வியப்புக்குரியவராக எழ வேண்டும். பணத்தை குறுக்கு வழியில் கூட சம்பாதிக்கலாம். ஆனால் நம்பிக்கையை நேர்மையான வழியில் மட்டுமே சம்பாதிக்க முடியும். உங்களை நிராகரித்தால் கவலை கொள்ள வேண்டாம். இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்கள்தான் அதிகம் குழந்தையே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்தடையும். அடுத்தவர் விருப்பத்திற்குத்தான் வாழ வேண்டும் என்றால் அந்த வாழ்க்கையே வீண் குழந்தையே. இஷ்டப்பட்டு திறக்கும் வரை கஷ்டப்பட்டு எவர் மனதையும் தட்டாதே.
கோபக்கார மனிதர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. மீன் கூட தூண்டிலுக்கு தப்பும். வாய் மூடிக்கொண்டிருந்தார். உனது விதியை படைப்பவன் நீயே என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையான எல்லா வலிமையையும் உதவியையும் உனக்குள்ளேயே குடிக்கொண்டிருக்கின்றன. ஒருவரை பார்த்து இவர்களைப் போல் வரவேண்டும் என்று நினைத்து செயல்பட்டால் நீ முன்னேறப் போகின்றாய் என்று அர்த்தம். உன்னைப் போல் வரவேண்டும் என்று பிறர் நினைத்தால் ஏதோ ஒரு இடத்தில் நீ முன்னேறிவிட்டாய் என்று அர்த்தம். யாரும் தானாக மாறுவதில்லை, யாரோ ஒருவரால் மாற்றப்படுகின்றோம். நல்லவனாக, கெட்டவனாக, ஏமாளியாக, அறிவாளியாக, முட்டாளாக எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ. உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாதென்ற கொள்கையை மட்டும் கடைபிடியுங்கள். புரிய வைக்க முடியாத இடத்தில் அமைதியாக இருப்பது தான் உனக்கு நல்லது. ஒவ்வொரு அனுபவமும் கற்றுக்கொள்ளவும் வளரவும் ஒரு வாய்ப்பு. பொறுமை ஒரு பொழுதும் தோற்பதில்லை. பொறாமை ஒரு பொழுதும் ஜெயிப்பதில்லை. எப்போது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகின்றோமோ அப்பொழுது தான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியம் நமக்குள் பிறக்கும். குளம் நிரம்ப நீர் இருந்தாலும் நம் குடத்தின் அளவுக்குத்தான் நாம் கொள்ள முடியும். அதுபோல நம் எண்ணத்தின் பிரதிபலிப்பும் தான் பலன். விலகி இருந்தால் வெறுப்பதாக அர்த்தம் இல்லை. யார் மனதையும் காயப்படுத்த மனமில்லாமல் ஒதுங்கி நிற்கின்றார்கள் என்று அர்த்தம். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் வாழ்வில் ஒருபோதும் தேடிவிடாதே. வலிகளை தாங்க நினைக்காதே, வலித்துக் கொண்டே தான் இருக்கும். வலிகளை தாண்ட நினை, புது புது வழிகள் பிறக்கும். நடந்ததையே நினைத்து வாழும் நாட்களை நரகமாக்கிக் கொள்ளாதே. இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாக மாறும். அப்பா நான் மாற்றுவேன். அனைத்தையும் கடந்து வா. என் கரம் இறுகப் பற்றிக்கொள். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாகவே இரு குழந்தையே. உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கு வரும் தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன். என்னை வணங்கும் நீ நேர காலம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. என்னை நினைத்து என் பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு ஆக வேண்டியதை பார். என் ஆசி என்று உனக்குண்டு குழந்தையே. அந்த ராமர் உன்னை காக்கட்டும். நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் நான் அமைத்துத் தருவேன். உன்னை புறக்கணிப்பவனிடம் கோபம் கொள்ளாதே. அமைதியுடன் விட்டுவிடு. அவனே ஒரு நாள் மனம் திருந்தி வருவான். நீ சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பதில்தான் எனது சந்தோஷம் இருக்கின்றது. நீ கவலையுற்றால் எனக்கும் வலி இருக்கும் குழந்தையே. கோபத்தில் ஒரு முடிவும் எடுக்காதே. மகிழ்ச்சியில் ஒரு வாக்கும் கொடுக்காதே.
அழுகையில் ஒருவரையும் நம்பாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வை தரப்போகின்றேன். அன்பு குழந்தையே, அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி. ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்பவன் மூடன். ஒரு தவறுமே செய்யாதவன் மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து தன்னை அறிந்து திருத்திக் கொள்பவனே மனிதனாகின்றான். உன் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வருவேன். ஷீரடி உன்னை அழைக்கின்றது. விளக்கேற்று, நல்லதே நடக்கும். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. மனக்கவலைகளை போக்கி இன்பம் தரும் சாயியின் மந்திரத்தை சொல்கின்றேன் கேள். ஓம் சாயி குருவாயே நமக. ஓம் ஷீரடி தேவாயே நமக. ஓம் சர்வதேவ ரூபாயே நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிவா. உனது மனக்கவலைகள் அனைத்தும் தீரும். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். சாயி என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டாம், நல்லதே நடக்கும். புலம்பியது போதும் குழந்தையே. உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. ஏமாற்றிவிட்டோம், சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு வட்டம் குழந்தையே. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட இப்போதெல்லாம் பாசத்திற்கு கிடைப்பது இல்லை. கலிகாலமாயிற்றே, எப்படி கிடைக்கும்? எந்த சூழ்நிலையில் நீ வீழ்ந்தாலும் பிறர் உன்னை வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள். அதிக அக்கறையும் அன்பும் கொண்டிருந்தால் ஒன்று வெறுக்கப்படுவார், இல்லையேல் தனிமைப்படுத்தப்படுவார். எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்தாலே நலம். எந்த ஒரு உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகின்றது. சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். உரிய நேரத்தில் உனக்கு உதவி செய்தவரையும் பசியான நேரத்தில் உனக்கு அன்னம் இட்டவர்களையும் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது. இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கை மட்டும்தான். என் தங்கமே, எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும். தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும் மீள முடியா சோதனைகளுக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும்.
முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டேனோ என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம் குழந்தையே. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும், ஒரு சில நாட்களில் விலகி போகும். உறவுகள் அவ்வளவுதான் குழந்தையே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. வாழ்க்கையில் வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் அல்ல, மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும். தான் உயர வேண்டும் என நினைப்பவன் மனிதன். தன்னோடு இருப்பவர்களும் சேர்ந்து உயர வேண்டும் என நினைப்பவனே மாமனிதன். உன் கோபமும் அமைதியும் திமிரல்ல. உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு புரியாது குழந்தையே. புரிய வைக்கவும் முடியாது. விட்டுவிடு, அவர்களே புரிந்து கொண்டு உன்னிடம் திரும்ப வருவர். பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தாமல் பார்த்துக்கொள். அது மிகப்பெரிய பாவம். உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது மிகப்பெரிய பாசம். உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே குழந்தையே. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உனக்கு துணையாக இருக்கும் இந்த Sai எவ்வளவு பெரியவர் என்று அந்த சோதனையிடம் சொல். குழந்தையே, நீயாக என்னை தேடி வரவில்லை. திருவிழாவில் தொலைந்து போன தன் குழந்தையை தேடி தவிக்கும் தாயாக நானே உன்னை தேடி வந்தேன். நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். இந்த சாயியின் கண்ணின் மணியாக நான் என்றும் உன்னை பாதுகாத்து அரவணைப்பேன். கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை தங்கமே. உனக்கு நீயே உறுதியாக, உந்துதலாக, உத்வேகமாக இருந்துவிடு. என்றும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன்னுடன் இருப்பவர்கள் எல்லோரும் உன் பயணத்தில் சிறிது நேரம் பயணிக்க வந்தவர்கள்தான். அவர்களின் பயண தூரம் வந்தவுடன் அவர்கள் இடத்திற்கு சென்று விடுவார்கள். இதுதான் இந்த வாழ்க்கை பயணம். உன் பயணத்தில் நானே நிரந்தரமானவன். என்னை நம்பு. நீ எதிலும் ஏமாற்றம் அடைய மாட்டாய். நான் உன்னை அருகில் இருந்து பார்த்துக் கொள்வேன். உன் கஷ்டமெல்லாம் விலகிவிட்டது. கஷ்டங்களுக்கெல்லாம் விடுவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது.
வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன் தங்கமே. கவலை என்பது நிலவு போன்றது. ஒரு நாள் அதிகமாகும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் இல்லாமலேயே போய்விடும். முயற்சியே செய்யாமல் தோல்வி அடைவோம் என நினைப்பதை விட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை குழந்தையே. முயற்சி செய், துணையாக நான் இருக்கின்றேன். உன் ஆற்றல் கொண்டு நல்லவராக இரு. உன் பலவீனத்தால் நல்லவராக வேண்டாம், தீயவராகுங்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. பலவீனமாக இருக்கும் போது நீங்கள் எதுவாகவும் மாற முடியும் என்று சொல்கின்றேன். ஏற்றம் வரும்போது பணிவு வேண்டும், ஏமாற்றம் வரும்போது துணிவு வேண்டும். எதிலும் நீ நினைப்பதை செய். அதற்காக நீ நினைப்பது அனைத்தும் சரியென எண்ணி விடாதே. நீ உரிமை கோரும் ஒன்று உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது குழந்தையே. உன் மீது பிறர் கூறும் அவமான சொற்களை காதில் வாங்காமல் கடந்து வா. நீ வாழ்வில் உயர்வது நிச்சயம். உன்னை கௌரவமான இடத்தில் அமர்த்தி அவர்களின் முன் உன்னை நன்மதிப்புடன் வாழ வைப்பேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தான் இருக்கின்றன. உனக்கு எந்த குறையும் இல்லை. அனைத்தையும் நான் சரி செய்வேன். என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப் போகின்றா. உனக்கிருந்த திருஷ்டிகள் எல்லாம் ஓடிவிட்டது குழந்தையே. உன் சுமையை என்னிடம் இறக்கிவை, நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலையை விட்டொழி. உன்னிடம் ஒன்றுமில்லாத போது அடக்கமாகவும், உன்னிடம் எல்லாம் இருக்கும் போதும் தன்னடக்கமாகவும் இருப்பது உங்களை வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி மேலே கொண்டு செல்லும். இன்றைய தேவைக்காகத்தான் உன்னை கொண்டாடுகின்றார்கள் என்பதை புரிந்து கொள். உன்னை சார்ந்தவர்களைத் தவிர வேறு யாரிடமும் அதிக நம்பிக்கை வைக்காதே. கவனமாக இரு குழந்தையே. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். உரிமை உள்ள உறவும், உண்மை உள்ள அன்பும், நேர்மை உள்ள நட்பும், நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டுப் போவதில்லை, தோற்றுப் போவதும் இல்லை. நிராகரிப்புகளைக் கண்டு மனம் தளராதே. உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். நீ என்னைத்தான் வணங்க வேண்டும் என்று நினைப்பவர் கடவுள் அல்ல. நீ யாரை வணங்கினாலும் அதில் நானே இருப்பேன் என்று நினைப்பவர்தான் கடவுள். உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகின்றாய் என்றால் நீ எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் தங்கமே, இன்று சிவாலயம் சென்று வா. அங்கு நான் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் சந்திப்பேன்.
உன்னால் முடிந்த அபிஷேக பொருட்களை கோவிலுக்கு கொடு. அனைத்தும் உனக்கு நன்மையாக மாறும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் குழந்தையே. நான் கொடுக்கும் ஆசிர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கு நீ அழுவாய், saiappa நான் கேட்டதையெல்லாம் தந்து விட்டாயே என்ற மகிழ்ச்சியில். இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பார். சோர்ந்து போகாதே. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் தெரிவதில்லை. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நான் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவேன். என் வைரமே, பொய்மை என்பது வண்ணமயமான வாசனை இல்லா காகிதப்பூ, சந்ததிக்கு சேர்த்து வைக்கும் பாவக்குப்பை. உண்மை மனம் வீசி இறைவனுடன் உறவாடி வம்சத்தை தழைக்க வைக்கும் புண்ணிய பூக்கள். விரக்தியை தூக்கி எறி குழந்தையே, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். கும்பிடத் தெரியவில்லை, குறையேதும் வைக்கவில்லை. மனதார என்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். மனமுருகி வேண்டுகின்றார். பிழை இருந்தால் மன்னித்தருளுங்கள் saiappa என்று வேண்டுகின்றார். பிறவி பயன் அடைந்திட நான் உனக்கு அருள் புரிவேன். நீ நன்றாக இருப்பாய். கலங்காதே. ஏன் இப்படி உன் உடம்பை வருத்திக் கொள்கின்றாய்? saiappa saiappa என்று என்னையே சுற்றி வருகின்றாய். நான் அனுதினமும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. என் தங்கத்தை பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்கின்றது. எதற்குமே கலங்காதே. விரைவில் உன் வாழ்க்கை அழகாக மாறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.